ஆண்டவர் உலக ரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே Annanur இந்த தேவசபை சார்பில் வாழ்த்துகிறேன். இந்த புத்தாண்டுடைய 20ஆம் நாள் சனிக்கிழமை காலை பொழுதிலே அனுதின கண்மலைத்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் சந்திப்பில் கர்த்தருக்குள்ளாய் மகிழ்ச்சி அடைகிற கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளுடைய தியானத்திற்காக ஒரு வசனத்தை வாசிப்போம். எரேமியா 15ஆம் அதிகாரம் 16வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
உம்முடைய வார்த்தைகள் கிடைத்தவுடனே அவைகளை உட்கொண்டேன். உம்முடைய வார்த்தைகள் எனக்கு சந்தோஷமும் என் இருதயத்துக்கு மகிழ்ச்சியுமாய் இருந்தது.
கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர்? வார்த்தையினால் நம்மை சந்தோஷப்படுத்துகிறவர். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அவருடைய வார்த்தை நம்ம என்ன செய்யும்? சந்தோஷப்படுத்தும். சில மனிதனுடைய வார்த்தையெல்லாம் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு, வாழ்க்கையில் கொத்து புரோட்டா போட்டு ஏன் இப்படி பேசுறாங்கன்னே தெரியாது. சோத்திரம். வாயில் எடுத்ததுக்கெல்லாம் பொய்யா சொல்லுவாங்க. சோத்திரம். அதெல்லாம் விட்டுருங்க. உங்களை பார்த்து யார் என்ன வார்த்தைனா சொல்லுங்க. என்னை பார்த்து என் தேவன் என்ன சொல்றார்? அல்லேலூயா. அதைத்தான் எரேமியா சொல்றான். உம்முடைய வார்த்தை கிடைத்த உடனே அப்படியே உட்கொண்டேன், அது என்னை என்னப்படுத்தினது? உம்முடைய வார்த்தை எனக்கு சந்தோஷத்தை கொடுத்தது, இருதயத்திற்கு மகிழ்ச்சியை கொடுத்தது. நீங்கள் கவலையோடு கண்ணீரோடு துக்கத்தோடு இந்த வார்த்தைகள் ஏன் யாரோ சொன்ன ஒரு வார்த்தையினால் தூர போட்டு அப்பா அந்த வசனத்தை பைபிளை திறந்து அதை வாசித்து பாருங்களாம். நம்முடைய வாழ்க்கை அப்படியே நிச்சயம். சோத்திரம். Boost is secret of my எனர்ஜின்னு சொன்ன மாதிரி தேவனுடைய வார்த்தை நம்முடைய பலனுடைய ரகசியமாக இருக்கும். அல்லேலூயா. பேசாம என்ன நடந்தாலும் யோபு தோத்துறான் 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 அப்படின்னு சொல்கிற காரணம் என்ன அப்படின்னா, தேவ வார்த்தை. உம்முடைய வார்த்தை எனக்கு வேண்டிய ஆகாரத்தை காட்டிலும் பத்திரப்படுத்தினேன். ஜம்முன்னு நின்னா பாருங்க, கொண்டாச்சு, யோ செத்து தொலையா அப்படிங்க. லேலியா தோத்திரம். பைத்தியக்காரமே பேசுதா. கர்த்தர் கொடுத்தா கர்த்தருடைய நாமத்தை சொல். நண்பர்கள் அவன் அதை பற்றி கேர் பண்ணவே இல்லை. தேவ வார்த்தையின் மீது மட்டும்தான். நான் விட்டுருவேனா? அவர் கொன்று போட்டாலும் அவர் மேலே தான் என் நம்பிக்கையாக இருப்பேன் அப்படின்னா. அந்நிய கண்கள் இல்லை, அவன் கண்ணையே பார்க்க வச்சேன். அல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆபிரகாம் எத்தனையோ பேர் தளர பண்ணினார், சொன்னதை அவர் செய்வார். தாவீதுடைய வாழ்க்கையில் எவ்வளவு போராட்டம், எவ்வளோ பிரச்சனை.
ஆனால் அவருடைய வார்த்தையை அப்படி இறுக பிடிச்சு கொண்டான். ஆமென், ஸ்தோத்திரம். அதனால அவருடைய வாழ்க்கையில் தேனிலும் தேன் கூட்டிருந்து ஒழுகு தெளிதேனிலும் மதுரம். இந்த வார்த்தையினால் நம்மளை எவ்வளோ சந்தோஷப்படுத்தார். நீ பயப்படாதேன்னு சொன்னால் எவ்வளோ சந்தோஷம். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்னு சொல்லும்போது நமக்கு எவ்வளவு சந்தோஷம் பாருங்கள். நான் மகிழ்ப்படுவதாக நான் உன் கூடவே வர்றேன், நீ பயப்படாதுன்னு சொன்னால் அது நமக்கு சந்தோஷம். நீ இழந்ததை ரெட்டிப்பாக உனக்கு தருவேன். இந்த பைபிளை திறந்து வாசிக்க வாசிக்க நம்முடைய இருதயமெல்லாம் சந்தோஷப்பட்டு கொண்டே இருக்கு. அதனால் மற்ற மனிதனுடைய வார்த்தையெல்லாம் ஓரம் கட்டி ஒதுக்கி வச்சுட்டு அதெல்லாம் குப்பை குப்பையை என்ன செய்யுங்க, ஒதுக்கிருங்க. இயேசுவின் பாதத்தில் மட்டும் அமருங்க. பைபிளை திறந்து ஆமென், அதை வாசித்தா போதும். நமக்கு வேண்டிய ஜீவ வார்த்தைகளை கர்த்தர் என்ன செய்திருக்கிறார், வைத்திருக்கிறார். அந்த வார்த்தை நம்மை சமாதானப்படுத்தும், நம்மை சந்தோஷப்படுத்தும். இருதயத்தில் இருக்கிற கவலையெல்லாம் என்ன செய்கிறோம். அதான் பவுல் சொல்லும்போது அவர் சகல விதமான ஆறுதலின் தேவன். அல்லேலூயா. இக்கட்டில் அவர் நமக்கு உதவி செய்கிறவர். தேவன் நமக்கு அடைக்கலமும் பலன் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமான. ஒவ்வொரு வசனத்தை வாசித்து பாருங்களா. சத்துருக்களுக்கு முன்பாக எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படும், தலையை எண்ணெயால் அபிஷேகம். தேவனுடைய வார்த்தை அது போதும். மற்ற வார்த்தையெல்லாம் ஒதுக்குங்க. உலகம் தராத சமாதான சந்தோஷத்தை தந்து கர்த்தர் நிச்சயம் நடத்தும். நாம் நல்ல பிதாவே, உம்முடைய வார்த்தையினால் எங்களை மகிழ்ச்சியாக்குகிற தெய்வம், இந்த அனுதின கண்மலை தெரிவித்து கேட்ட ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் உம்முடைய வார்த்தைகளை நீர் அனுப்பி அந்த துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றி இந்த நாமத்தை மகிமைப்படுத்த போகிறபடி நான் இயேசு நிமித்த ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. நாளைக்கு ஞாயிறு ஆறாவது கலந்து கொண்டு நாளை மறுதினம் அனுதின கண்மலை சந்திக்க வரைக்கும் தேவ கிருபை நம்மை தாங்கி நடத்துவதாக. ஆமென்.